வணக்கம் சிவயோகிஸ், என்றும் சிவனாரின் ஆசியுடன் உங்கள் அன்பு ரஞ்சினி. கோயில்கள், புண்ணிய ஸ்தலங்கள் இது எல்லாமே வந்து ஒரு அழகான ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனால உருவான விஷயங்கள் தான், சரிங்களா? இந்த கோயில்களுக்கு நம்ம போயிருக்கும் போது நம்ம காதுல வந்து ஒரு சில வார்த்தைகள் உதிக்கும். அதாவது நம்ம ஒரு விஷயத்த நினைச்சிட்டே போவோம், அந்த வழியா கிராஸ் ஆகி போறவங்க அந்த விஷயத்துக்கு ஏத்த மாதிரியே பேசுவாங்க. இல்ல நம்ம பிரச்சனைக்கு என்னடா தீர்வு அப்படின்னு நினைச்சிட்டே போவோம். திடீர்னு யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வை பேசுற மாதிரியே இருக்கும். திடீர்னு ஏதோ ஒருத்தவங்க யாரோ புலம்பிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வாயிலேருந்து நம்ம அறியாம ஒரு சில விஷயங்களை சொல்லுவோம். அது அவங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த மாதிரி கோயில்கள்ல உங்க காதுல ஏதாவது விஷயம் ஒலிச்சுதுன்னா, என்னுடைய அனுபவம் நான் சொல்றேன். அதாவது திருவண்ணாமலை போயிருந்தாங்க ஒரு வருஷம் முன்னாடி இது நடந்த விஷயம். திருவண்ணாமலை போயிருக்கும்போது அந்த இடத்துல ஒரு லிங்கம், அது எந்த லிங்கம்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த லிங்கத்துக்கு வெளியே வந்து ஒரு அம்மா எப்பவுமே உட்கார்ந்துருப்பாங்க. நான் நினைக்கிறேன் யமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஒரு அம்மா எப்பவுமே உட்கார்ந்துருப்பாங்க. அந்த அம்மா நல்லா மஞ்சள்லாம் பூசிக்கிட்டு கையில சூளம் வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு ரொம்ப நாளாவே, நான் கிரிவலம் ரொம்ப நாளா போய்கிட்டு இருக்கேன். அந்த ரொம்ப காலமா போகும்போதுமே எனக்கு அந்த அம்மா பார்த்தா ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனா இருக்கும், சரிங்களா? அந்த அம்மா வந்து அன்னைக்கு என்கிட்ட பேசினாங்க. என்னன்னா, நான் வந்து அந்த அம்மாக்கு ஏதோ அந்த அம்மா பார்த்து சிரிச்சேன். அப்போ அவங்க என்னை கூப்பிட்டு, நீ வந்து பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போடு, விளக்கு போட்டுட்டு நடராஜர் 10 படி, உனக்கு எல்லா நல்லதும் நீ நினைச்ச மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. நான் வேற எதுவுமே அவங்க கிட்ட பேசல. அவங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி என்னை அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என் மைண்ட்ல அதே ஓடிட்டு இருந்தது, பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போடணும், பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போடணும்னு கோயில்லேருந்து வீடு வர வரைக்கும், அடுத்த நாள் காலையில வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உண்மையா சொல்ல போனா ஒரு 6 மாத காலமா நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால அதை பண்ணவே முடியல. ஏன்னா ஒரு நாள் வந்து நைட்டு தூங்க முடியாத மாதிரி வேலை வந்துருது. ஒரு நாள் வந்து காலையில நான் பிரம்ம முகூர்த்தம் தாண்டி எழுந்துடுறேன். எனக்கு வந்து இது நடக்கணும் இந்த நிமிஷத்துலனா அது அந்த நிமிஷத்துல நடக்கணும், இல்லை போயிடுச்சுன்னா அதை பண்ணாத கேஸ் நான். ஸோ அதனால அது பண்ண முடியாம ஒரு 6 மாத காலம் தடங்கள் வந்துட்டே இருந்தது. திரும்பவும் யாரோ ஒருத்தவங்க என்ன நடராஜர் 10 படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என் மைண்ட்ல அதுதான் ஸ்ட்ரைக் ஆச்சு, என்னடா இது சிவன் கிட்ட இருந்து 2வது முறை வாக்கு வந்துமே நம்ம பண்ணாம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் பண்ண முடியலங்க. ஒரு நாள் எப்பவுமே எங்க அம்மா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா ஏதாவது ஒரு புக்கோ இல்ல சாமி படமோ வாங்கிட்டு வந்து கூச்சி வைப்பாங்க வீட்டுல. சம்பந்தமே இல்லாம எங்க அம்மா நடராஜர் 10 புக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதை பார்த்தோன்னே இதுக்கு மேல ஒரு அறிகுறி எல்லாம் வந்து அந்த ஆண்டவன் நமக்கு தரமாட்டான்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து உட்காந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கேத்தி நடராஜர் பத்த படிக்க ஆரம்பிச்சேங்க. நீங்க நம்புவீங்களோ மாட்டீங்களோ, அந்த 3 மாத காலத்துல என்னுடைய மனசுல எல்லா கஷ்டமும் தீர்ந்துருச்சானா கிடையாது. ஆனா கடவுள் நமக்கு கொடுக்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வமோ இல்லை நீங்க நினைக்கிற வாழ்க்கை, இதுக்கெல்லாம் முன்னாடி அவர் நமக்கு கொடுக்குற முக்கியமான விஷயம் ஒரு நிம்மதி, மன நிறைவு. அந்த மன நிறைவு எப்போ வரும்? ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தீரும்போது வரும் இல்லையா? அந்த சில விஷயங்களான தீர்வை கொடுத்து மன நிம்மதின்ற ஒன்றை இந்த 3 மாச காலமா அவர் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த 3 மாச காலமும் நான் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி நடராஜர் பத்து படிக்கிறத நிறுத்தவே கிடையாது. இதை எப்போ நிறுத்துவேன் அப்படின்னா எனக்கு தெரியாது. அதுக்கும் மேபி அவர் என்னைக்காவது மெசேஜ் சொல்லுவாரா இல்லை வேற ஏதாவது படின்னு சொல்லுவாரான்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனா எனக்கு அந்த ஒரு மெசேஜ் வர வரைக்கும் நான் இதை பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்னுடைய வாழ்க்கை ரொம்ப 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 அமோகமாக அவர் பார்த்துக்கிறாரு அப்படின்றது ஒரு நம்பிக்கை, ஒரு பெரிய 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 நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் வச்சு நம்ம வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவான மோடுக்கு கூட்டிகிட்டு போகும். அந்த பாசிட்டிவான மோடு ஆப்வியஸாக நம்மளோட தாட்ஸில் இருக்கும். எண்ணங்கள் தானே நிறைவேற போகுது. அதனால நம்ம நினச்சதெல்லாம் அப்படியே அப்படியே ஃபால் பை லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே நடந்துக்கிட்டே வருவாங்க. அதனால கோயில்கள் போகும்போது சாமி கும்பிடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் அந்த கோயில்களில் உங்கள் காதில் ஒலிக்கும் இல்லையா ஒரு சில வார்த்தைகள், நம்மளோட பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு தீர்வோ, நம்மளோட பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு பரிகாரமோ அதெல்லாம் ஒழிச்சுதுன்னா தயவு செஞ்சு அதை இக்னோர் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதை வந்து செய்ய பாருங்க. ஏன்னா இந்த கலியுகத்தில் கடவுளே நேரில் வந்து சூலத்தை வச்சுட்டு காட்சி தரதெல்லாம் ரொம்ப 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 அபூர்வங்க. ஒரு காலத்தில் மகாபாரதம் நடக்கும்போது கிருஷ்ணர் வந்து பஞ்ச பாண்டவர்கள் கூட நின்று போர் நடத்துறாரு. இதெல்லாம் வந்து அந்த காலம். இந்த காலத்தில் வந்து நடக்கவே நடக்காது. அவருடைய கோவத்துக்கு தான் நம்ம பண்ணுறதெல்லாம் ஆளாக்கிட்டு இருக்கோமே தவிர கண்டிப்பாக கடவுள் நேரில் வர வாய்ப்பே கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி புண்ணிய வார்த்தைகளை நம்ம கேட்குறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு அதை இக்னோர் பண்ணாமல் செஞ்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்களை கரெக்டாக கேட்டு செஞ்சு உங்களுக்கு அது நிறைவேறி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு பகிரணும்னு தோணுனா கமெண்ட் பாக்ஸில் பகிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆன்மீக தகவல்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் விரைவா போற்றி, காவாய் கனகத்திலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கும் அரோகரா. நன்றி, வணக்கம்.